தென் மாவட்டத்துல கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. சில இடத்துல மிதமான மழை, சில இடத்துல கனமழை, சில இடங்கள்ல லேசான மழை, சில இடங்கள்ல வான மேகமூட்டங்க. அது ஏங்க மழை பொழிவு எல்லா இடத்துலையும் கனமழை வராம சில இடத்துல மட்டும் மழை, நிறைய இடங்கள்ல மழை பொழிவுகள் அதிக அளவுல மழை பதிவாகிட்டு அதுக்கப்புறம் சில இடங்கள்ல வந்து கொஞ்சமா மட்டும் நமக்கு மழை பதிவாகிட்டு போகுது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம சொல்றோம், நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மாவட்டம் முழுவதும் நிறைய இடங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகமாகவே நம்ம எதிர்பார்க்க போகிறோம். தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல ஒவ்வொரு நாளுமே நமக்கு தீவிரமாகிட்டு தான் இருக்கு. ஏதோ இன்னைக்கு மட்டும்தான் நமக்கு மழை பெய்கிறது அப்படிங்கிறது இல்லை, நிறைய நாட்கள் மாலை மற்றும் இரவுல பரவலான மழை பொழிவுகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டே தாங்க இருக்கு. குறிப்பா தென் மாவட்ட பகுதிகளில் எங்கெங்கெல்லாம் நமக்கு கனமழை இருக்க போகுது அப்படிங்கிற தகவலையும் சேர்த்து தான் இந்த வானிலை அறிக்கையில் நம்ம கேட்க போறோம். இது கோடை காலம் அப்படிங்கிறதுனால மழை பகுதியாக தாங்க இருக்கும். ஏன்னா இது வந்து தென்மேற்கு பருவமழையும் ஆரம்பிக்கல, வடகிழக்கு பருவமழையும் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நமக்கு மாவட்டம் முழுவதும் மழை கிடைக்காமல் பகுதியாக மட்டுமே கனமழை பொறுத்த வரைக்கும் இப்போ நமக்கு வந்து பதிவாக போகுது. இப்போ அறிவிக்கிற மாவட்டங்கள்ல மட்டும் சில இடத்துல மட்டும் மழை வாய்ப்புகளை எதிர்பாருங்க. முதலாவதாக திண்டுக்கல் மாவட்டம். திண்டுக்கல் மாவட்டத்தில் பகுதியாக சில இடத்தில் மிதமான மழையும் சில இடத்தில் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். 1 சென்டிமீட்டர்ல இருந்து ஒரு 3 சென்டிமீட்டர் அல்லது 4 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் சில பகுதிகளில் மட்டும் பதிவாகக்கூடும் திண்டுக்கல்ல. அடுத்ததா சிவகங்கை மாவட்டத்திலும் மாலை இரவு நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக நமக்கு வர தொடங்கி அதுக்கப்புறம் ஆங்காங்கே நமக்கு மழை பொழிவும் ஒரு மிதமான மழையும் கனமழையுமாக சிவகங்கையிலும் பதிவாகக்கூடும். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி உள்ளிட்ட போன்ற இடங்களிலும் அவ்வப்போது பரவலாக இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழையும் சில நேரங்களில் கனமழைக்கான வாய்ப்பும் விருதுநகர்ல அதிகமா இருக்கு. விருதுநகர் பொறுத்த வரைக்கும் நம்ம அதிகமா பேச வேண்டிய அவசியமே இல்லை, மழை பேசி கொண்டு இருக்கு. தினந்தோறும் மழை வாய்ப்புகள் விருதுநகர்ல நம்ம பார்த்துட்டு தாங்க இருக்கிறோம். கடந்த சில நாட்களாகவே விருதுநகர்ல மாலை இரவுல அவ்வப்போது வரக்கூடிய மழை பொழிவு அதிகமாகவே இருக்கு. தொடர்ந்து விருதுநகர் மட்டும் இல்லைங்க, குறிப்பா அந்த புதுக்கோட்டை, மதுரை உள்ளிட்ட மாவட்டத்திலும் சில சமயங்கள் நமக்கு மழை கிடைத்து வருது. புதுக்கோட்டையில வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா இடங்களுக்கும் மழை கிடைக்கிறது கிடையாது. ஆங்காங்கே பகுதியாக ஒதுக்கி தான் நமக்கு புதுக்கோட்டையில வந்து மழை வந்து பதிவாகுது. அதே தான் மதுரையிலையும் எல்லா இடங்களும் மழை வர்றதில்லை. நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, பார்க்கறதுக்கு மழை வர மாதிரியே இருந்துச்சு, ஆனா கடைசியில மழையே வரவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதுதான் ஒதுக்கி பகுதியாக சில இடத்துல மட்டும் மிதமான மழை பதிவாகிட்டு போய்கொண்டிருக்கு. மழை இதுவரைக்கும் சரிவர இல்லாத மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக கனமழையானது தீவிரமா இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் நிறைய மழை எதிர்பார்க்கலாம். கொளச்சல், இரணியல் இது போன்ற கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதிகள், தமிழக கேரள எல்லையோர பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதிகளில் அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையானது கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. தென்காசியினுடைய மேற்கு பகுதி, இந்த குற்றாலம் போன்ற அருவிகள்ல மழை வாய்ப்புகள் சற்று கணிசமா அதிகரிச்சிருக்கு.
தென்காசி மற்றும் கேரள எல்லையோர பகுதிகள், அந்த மலை பகுதிகள், தென்காசிக்கும் கேரளாவிற்கும் அந்த இடையே இருக்கக்கூடிய அந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் சற்று வலுவான மழை பொழிவுகள் அடுத்து வரும் நாட்களிலும் தொடர்ச்சியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். நீலகிரி மாவட்டம் உதகமண்டலம், அவலாஞ்சி, குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சற்றென்று மேகக்கூட்டங்கள் அதிக அளவுல மாலை நேரங்களில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு நல்ல ஒரு வெயில் காணப்படுகிறது போல தெரியும் பகல்ல. அப்புறம் 4 மணி 5 மணி மேல ஆயிடுச்சு அப்படின்னா அந்த கோத்தகிரி, குன்னூர், உதகமண்டலம், அதுக்கப்புறம் குந்தா உள்ளிட்ட போன்ற இடங்கள்ல சற்றென்று கருமேகங்கள் சூழ்ந்து நீலகிரி மாவட்டங்கள்ல காணப்படுகிறது போல இருக்கும். ஒரு அருமையான ஒரு இயற்கை சூழ்நிலை அங்க அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப வெள்ளப்பெருக்கெல்லாம் கிடையாதுங்க. நல்ல ஒரு இதமான மழை பொழிவு, சாரல் மழை. கண்டிப்பாக இயற்கையை நம்ம வந்து ரசிக்க முடியும். அந்த அளவுக்கு நீலகிரி மாவட்டத்துல அந்த மாலை நேரங்கள் அப்படின்னு வந்துட்டாலே ரொம்ப அருமையான வானிலை பொறுத்த வரைக்கும் நிலவுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா எப்போ வந்து மிக கனமழை, அதி கனமழை, வெள்ளப்பெருக்கெல்லாம் வந்து தென்மேற்கு பருவமழைன்னு ஒண்ணு தொடங்குங்க. அதுக்கப்புறமா தான் நீங்க வந்து நிலச்சரிவுகள்லாம் எதிர்பார்க்க முடியுமே தவிர, இப்போ வந்து நல்ல ஒரு இதமான ஒரு சூழ்நிலை, நல்ல ஒரு இயற்கையான காட்சிகள் நம்ம தொடர்ந்து அடுத்து வரும் நாட்கள்ல பார்க்க முடியும். நீலகிரி பொறுத்த வரைக்கும் ஒரு மிதமான மழை மற்றும் ஓரிரு இடங்களில் மட்டும் கனமழைக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே தொடர்ந்து நீலகிரி, கோயம்புத்தூர்ல வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறு தான். மற்றபடி வேற இடங்கள்ல எதுவும் மழை பெருசா எதிர்பார்க்க முடியாது. அதுக்கப்புறமா வேற எந்தெந்த மாவட்டங்கள்ல உங்களுக்கு மழை பொழிவு இருக்கும் அப்படிங்கிறத இப்ப நம்ம சொல்லிடுறோம். மே முதல் வாரத்துல தாங்க. இதுக்கப்புறம் ஏப்ரல்ல பெரிதளவுல மழை எதுவும் இல்லை. குறிப்பா அந்த தென் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சியில மட்டும் சில இடத்துல மழை பதிவாயிட்டு இதோட நமக்கு அந்த மே முதல் வாரத்துல தான் எல்லா மாவட்டங்களிலும் மழை வாய்ப்புகள் தீவிரமாக போகுது. இது வரைக்கும் நம்ம சும்மா ஒரு 4 மாவட்டம் 5 மாவட்டத்தினுடைய பேரை மட்டும் சொல்லிட்டு போயிருந்தோம். ஆனா மே மாதத்துல அப்படி கிடையாதுங்க. கண்டிப்பா லிஸ்ட் பெருசாவே இருக்கும். 15 மாவட்டத்துல இருந்து 25 மாவட்டங்கள் வரைக்கும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் நம்ம கொடுக்க தான் போறோம். நீங்களும் பார்க்க தான் போறீங்க. வெயில் இப்போ ரொம்ப அதிகமா கொளுத்துது, மழையே இல்லை அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. எந்த அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமா இருக்கோ அந்த அளவுக்கு மழை பொழிவுகளும் மிக மிக தீவிரமாக இருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. மே முதல் வாரத்துல குறிப்பா 3ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதிக்குள்ள, மே 3ல இருந்து 7க்குள்ள நிறைய மாவட்டங்கள்ல பரவலாக கனமழை தீவிரமா இருக்கும். அதுக்கப்புறம் தான் அக்னி நட்சத்திரங்கள் எல்லாமே அந்த கொடூரமான வெயிலுக்கெல்லாம் நம்ம வந்து பார்க்க போறோம். அதனால மேல வந்து மழையும் இருக்கு, அதே சமயங்கள்ல வெயிலும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய மாதம் இந்த மே மாதத்துல இந்த வருஷமாய் அமைகிறது. மாலை மற்றும் இரவிலேயே நமக்கு வந்து மழை பொழிவு அதிகமா இருக்கும். நிறைய பேர் வந்து பகல் நேரங்கள்ல மழை வந்துச்சுன்னா வெயில் இல்லாம இருக்கும்னு சொல்லி கேக்குறீங்க. அதற்கான சாதகமான சூழ்நிலை தற்போதைக்கு இல்லை. பெரும்பாலான இடங்கள்ல மாலை இரவுல தான் மேகக்கூட்டங்களே வர தொடங்கும். தொடர்ந்து பார்க்கலாம். இனி வரும் நாட்களிலும் இந்த கனமழை பொறுத்தவரை தொடர்ந்து பதிவாக வாய்ப்பு இருக்கு. மே மாதங்கள்ல கொடூர வெயில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல மழை பொழிவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெயிலுடைய தாக்கத்துக்குள்ள போக போறோம். புயல்கள் மற்றும் தாழ்வு பகுதிகள் தற்போதைக்கு எதுவும் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம அப்படியே உருவானாலும் எத்தனை தாழ்வு பகுதிகள் உருவானாலும் அது தமிழ்நாட்டை நோக்கி வரப்போறதும் இல்லை, எதுவுமே நேரடியாக தமிழ்நாட்டை தாக்க போறதும் இல்லை. தாழ்வு பகுதி உருவாகிறதுக்கு உருவாகாமலே இருக்கலாங்க. ஏன் அப்படின்னா தாழ்வு பகுதி உருவாகி அதுக்கப்புறம் வேறொரு திசையை நோக்கி நகர்ந்து நமக்கு வெயில் ரொம்ப அதிகமாகிறத விட பேசாம அந்த தாழ்வு பகுதி உருவாகாமலே இருக்கலாம்னு தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு வெயிலுடைய கொடுமை நமக்கு ரொம்ப அதிகமாகுது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இது போன்ற மாவட்டங்கள்லாம் வங்கக்கடல் ஏதாவது ஒரு தாழ்வு பகுதி உருவாகி திசை மாறும்போது வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் இந்த இடங்கள், அதாவது உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சமவெளி பகுதிகள் எல்லா இடங்களுமே அந்த வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக ஆரம்பிக்குது. அதே சமயங்கள்ல வட தமிழக கடலோர மாவட்டத்திலும் இயல்பை விட கூடுதலான வெப்பம் பதிவாகும் போது அசௌகரியங்கள் ஏற்படுதுங்க. அதனால இந்த வங்கக்கடல்ல தாழ்வு பகுதிகள்லாம் உருவாகணும்னு மட்டும் நினைக்காதீங்க. உருவாகி வேற ஏதாவது ஒரு டைரக்ஷன்ஸ், அதாவது அந்த திசை மாறி போயிடுச்சுன்னா நமக்கு ரொம்பவே ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் மே மாதத்துல இருக்குமான்னு கேட்டா தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டிருக்கு. ஏதாவது ஒரு புயல் சின்னங்களோ அல்லது தாழ்வு பகுதியோ உருவாச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம், அறிவிக்காம நம்ம கிடையாது. தென்மேற்கு பருவமழை சீக்கிரத்துல தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஏன்னா அந்த பருவமழை தான் ரொம்ப நாளா நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். தென்மேற்கு பருவமழை பெய்ய ஆரம்பிச்சாதான் காவிரியில நீர் வரத்துமே நமக்கு வந்து அதிகரிக்கும். தொடர்ந்து கர்நாடகாவுல இந்த வருஷம் மழை வாய்ப்புகள் பத்தி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கர்நாடகா பகுதிகள் தொடர்ந்து இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் இயல்பான மழை பொழிவுகள் கிடைக்கும். ஆனா கண்டிப்பாக தொடர்ச்சி அந்த தென்மேற்கு பருவமழையில பொறுத்த வரைக்கும் கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவில் எப்பொழுது போல நமக்கு பெய்ய வேண்டிய மழை பொழிவுகள் சரியாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி வட மாநிலங்கள்ல இப்போ வேணா வெயில் ரொம்ப அதிகமா இருக்கலாங்க. ஆனா அந்த தென்மேற்கு பருவமழைன்னு ஒன்று ஆரம்பிச்சிருச்சுன்னா கண்டிப்பா ஃப்ளட்டு தான். நிறைய இடங்கள்ல தாழ்வான பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவும் இந்த தென்மேற்கு பருவமழையில பார்க்க முடியும். அதனால வட மாநிலங்கள்ல தற்பொழுது வெயிலுடைய தாக்கம் நிறைய பகுதிகளில் கொடூரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அடுத்து வரக்கூடிய மே, ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் பரவலான மழை வாய்ப்புகளும் வட மாநிலங்களிலும் எதிர்பார்க்க முடியும். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.